அகாடமி பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்மளுடைய ஆசையெல்லாம் வேற ஒன்றும் இல்லைங்க. என்னை ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் மக்கள் இனமென்றும் தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நன்மை கிடைக்கும். என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் என்னும் தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நன்மை கிடைக்கும் எனில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளேன்னு பாரதிதாசன் சொன்னது போல ஒரு திணையளவு நன்மை கிடைத்தா போதும் சொசைட்டிக்கு நம்மளால. ஸோ இந்த மாதிரியான லா சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் எடுத்து பண்ணணும்னு நினைச்சதுக்கான எண்ணம் எனக்கு எப்போ உருவானுச்சு அப்படின்னு சொன்னா, ஸோ ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் மாணவர்களுக்காக உங்களால் குரல் கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு அந்த ரிசர்வேஷன் இஷ்யூல ஒரு பிரச்சனை வந்து, அப்போ வந்து நம்ம வெறுமனே வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு குரல் கொடுக்குறதோ இல்லை டிஎன்பிஎஸ்சி வாசல்ல நின்று குரல் கொடுக்குறதோ இல்லை ரோட்ல நின்று கத்துறதுல எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறது. ஒரு பிரச்சனையினுடைய வேர்ல இருந்து அதனுடைய முடிச்சு வரைக்கும் நம்ம முடி வரைக்கும் உச்சி வரைக்கும் நம்ம பார்க்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். சட்டம் சார்ந்த தீர்வு தான் எதுக்குமே நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் லீகலா லீகலா நம்ம வந்து எடுத்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு சட்டம் சார்ந்த நாலேஜ் வேணும். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கலாக அரண்பாங்க இல்லையா? இப்போ எந்த ஒரு காரியத்தையும் அறிவுபூர்வமாக அணுகுனா மட்டும்தான் எந்த பகைவரிடம் இருந்து அழிக்க முடியாத அரணாக இருந்து அதுதான் நமக்கு பாதுகாப்பு தரும். நமக்கு வெற்றியை தரணும்னா எந்த ஒரு காரியத்தை எப்படி செய்யணும், முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் தூக்கி தான் நம்ம செய்யணும். ஸோ அப்போ ஒரு செய்யக்கூடிய ஒரு செயலை சும்மா வெறுமனே ஒரு யூடியூப்ல கருத்தை மட்டும் தெரிவிச்சுட்டு போகாம எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பொதுநல வழக்கு மூலமா, ஏன்னா நான் லா படிக்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளவோ வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுநலனோடு செயல்பட்டு செஞ்ச ஒரு சில விஷயங்கள் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மக்கள் சுதந்திரமான ஒரு காற்றை சுவாசிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியுது. இன்னும் சொல்லப்போனால் இந்திய அரசியலமைப்பை கட்டமைக்கும் போது சரி, சுதந்திர போராட்ட வரலாறுலையும் சரி, அதுல இருந்த பெரும்பான்மையானவங்க யாருன்றீங்க, எல்லாருமே லாயர்ஸ். காந்தியிலிருந்து நேருல இருந்து எல்லா பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஒரு நேரத்தில் லாயர்ஸாக இருந்தவங்க தான். ஸோ சட்டத்துறை மிகப்பெரிய அளவில் சுதந்திர போராட்டத்திலையும் சரி இன்னைக்கும் சரி மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. இந்த காவல்துறைக்கும் இந்த சட்டத்துறைக்கும் நம்மளால ஆன பங்களிப்பை நிச்சயமாக கொடுக்கணுன்றதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த டாப் லீகல் பி ஸ்கோர் அப்படிங்கிற யூடியூப் சேனலும் டாப் பி ஸ்கோர் லா அகாடமியும். ஸோ இதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கிறது இந்த இடத்துல நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். Thank you.